ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, காலைல ஏஞ்ச உடனே கொல்லிக்கு போக முடில. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலைல அப்பா வந்து நெல் குத்தின்னு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ரெண்டு மூட்டை கொத்திட்டு வரணும், அது வந்து வருஷத்துக்கு எங்களுக்கு அப்படியே அது யூஸ் ஆகும். வண்டியில் தான் எடுத்துகிட்டு போவோம். டாடா ஏஸ் ஆட்டோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. ரெண்டு மூட்டை ரெண் ரெண்டு மூட்டைனா ரெண்டு மூட்டை கிடையாது, ரெண்டு சிப்பம் நெல் கொத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் எடுத்து வச்சுட்டு, என் வண்டி ஒன்று ஒன்று இப்போ புது வண்டி, இன்னொன்று ஒரு வண்டி, அது பழைய வண்டி. அது ரெண்டு வண்டிலேயும் இது நெல் மூட்டை குத்துனா கூட ஒரு ரெண்டு சிப்பம்னா அதில் ஒரு சிப்பம் தான் அரிசி வரும், மீதி ஒரு சிப்பம் தவிடு வரும். நான் நானும் அப்பாவும் இங்கேருந்து கொஞ்சம் ஒரு எட்டு ஏழு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குமே, ரொம்ப தூரம் கூட கிடையாது. வண்டியில் வந்து அதை கட்டி நல்லா கவுரு போட்டு கட்டி, அப்போ ஏன் கவுரு போட்டு கட்டுறோன்னா அது சீட்டும் வழவழப்பாக இருக்கும், சாக்கும் வழவழப்பாக இருக்கும். அதனால் கீழே ஊந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு, ரோடு சரி இருக்காது, நாங்கள் போகிற ரோடு வந்து கொஞ்சம் குண்டும் குழியுமாக இருக்கும். அதனால் நல்லா கவுரு போட்டு கட்டி நல்லா ஸ்ட்ராங்காக வண்டி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு போனோம். குத்துறதுக்கு கூட ரொம்ப காசுலாம் ஆகலை, நாற்பது ரூபா தான் ஆச்சு. ஏன் பார்த்தீங்கன்னா தவிடு வந்து எடுத்துப்பாங்க, மில்காரங்க வந்து தவிடு வந்து எடுத்துப்பாங்க, அரிசியை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வந்துடும். நொய் இந்த வாட்டி அதிகமாக இடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா சொன்னார். அரிசி இடிஞ்சதுக்கு காரணம் ஏன் பார்த்தீங்கன்னா, வெயிலில் நல்லா காஞ்சதுனால இடிஞ்சு போச்சு அப்படின்னு கூட சொல்லிட்டு சொன்னாங்க. காலைல சாப்பிட்ல, காலை சாப்பாடே ஒரு பத்தரை ஒரு பத்து மணி வாக்கு இருக்கும். அப்புறம் இது இடியாப்ப மாவும் அரிசி மாவும் அரைச்சின்னு வர சொன்னாங்க. ரெண்டு வண்டியும் கட்டி நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம். போயிட்டு ரைஸ் மில்லில் பார்த்தோன்னா ரைஸ் மில் வந்து ஓப்பனில் இருக்குது, நான் ஆளுங்க வரல. எப்பப்பா வருவீங்கன்னு கேட்டு எங்கள் அப்பா கேட்டார். அதுக்கு ச அவரெல்லாம் அவருக்கு ஒரு வேலை இருக்குது போல இருக்குது, இந்த மாதிரி கோயில்லாம் சிலை கட்டுவாங்கல்ல, அந்த வேலையில் அவர் ரொம்ப பிஸியாக இருந்தார். அதை எடுக்க மறந்துட்டேன். அந்த கோயில் சிலை கட்டுறது, சிலை வந்து அப்படியே ஜோடிப்பாங்க, அது வந்து பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். அதை எடுக்க மறந்துட்டேன். மிஷின்லாம் எல்லாம் ஆஃபில் இருக்குது, அவர் வந்தால் தான் ஆன் பண்ணணும். செக்கு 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 கூட எங்களுக்கு பின்னாடி ஒருத்தர் வந்தார், செக்கில் எண்ணெய் ஆடுறதுக்கு, அவரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். நெல் ரெண்டு சிப்பம் எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். இது வந்து பாப்பாட்லான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, பிபிடின்னு. இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இது அரிசி இட்லிக்கெலாம் போட முடியாது. அப்புறம் மில்லு ஆன் ஆயிடுச்சு, வந்து மிஷின் ஆன் பண்ணி விட்டார். ஆன் பண்ணி விட்டு third phase three phase current இருந்தால் தான் மோட்டரே ஆன் ஆகும். ஆனால் டூ ஃபேஸ் கரண்ட் தான் இருந்தது. அவர் வந்து ஒரு அது என்னது ஒரு ஒரு கண்டக்டர் மாரி ஏதோ ஒன்று ஒன்று வச்சுருந்தார். அதை வச்சு பண்ண உடனே மோட்ரு வந்து ஆன் ஆயிடுச்சு.
அரிசி இடிஞ்சு போச்சு. சலிக்கிறதுக்கு ச அதை அரைச்சோமா, அதை எடுத்து அப்படியே நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. நாம் அதை வந்து எடுத்து இன்னொன்று மிஷினில் போட்டு சலிப்பாங்க. சலிச்சாங்கன்னா நொய் தனியாக, அப்புறம் ரொம்ப மூணு வகையான அரிசியாக வந்துடும். நொய் ஒரு வந்து சாப்பிட்ற முழு நீள அரிசி, இன்னொன்று வந்து ரொம்ப நொய்யாக இருக்கும், அப்புறம் இன்னொன்று வந்து கல்லும் இதுவுமா கல், அந்த இப்போ நம்ம எடுத்துகிட்டு போகிறதுல கல் எதனா இருந்தால் அதை தனியாக பிரித்து எடுத்துரும் மிஷினு. இதுதான் நெ நெல் குத்துறதுன்னு சொல்லுவாங்க. இதை நாங்கள் வருஷத்துக்கு ஒரு ஆறு ஏழு மூட்டை எடுத்து வச்சுருவோம். அது அப்படியே தேவை தேவை அப்படியே ஒரு மூ மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டிக்கா நாங்கள் போய் அப்படியே குத்தின்னு வந்துடுவோம். அரிசி வந்து நாங்கள் இது வரைக்கும் கடையில் வாங்கினதில்ல, அப்படியே கொல்லியிலே விளைய வச்சு அப்படியே யூஸ் பண்ணிக்கிறது தான். அப்புறம் அரிசி மாவு கூட அரைக்க சொன்னாங்க, வீட்டில் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க அரிசி மாவும் இடியாப்ப மாவும். அது அது கூட இடியாப்ப மாவு அரிசி மாவும் அரைச்சாச்சு. அதுக்கு ரொம்ப நேரம் ஆகல, ஒரு பத்து நிமிஷத்துலேயே டக்குன்னு போட்டார். அப்படியே ம நல்லா மாவு வந்து நல்லா மழ மழன்னு வந்துடுச்சு. இதுக்கு அரிசி மாவுக்கு எவ்வளோ அரைக்கிறதுக்கு தான் முப்பது ரூபாயோ ஏதோ சொல்லியிருந்தார். மொத்தம் நாற்பது ரூபா. முப்பது ரூபா அரிசி மாவு அரைக்கிறது, மற்றது எல்லாமே தவிடு. வீட்டுக்கு வந்த உடனே எங்கள் அம்மா கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி அரிசி இடிஞ்சு போச்சுமா, ஏன்னு சொல்லிட்டு தெரிலம்மா. அரிசி வந்து ரெண்டு வகையான அரிசியாக இருந்தது. ஒன்று வந்து முழுநீள அரிசி, இன்னொன்று வந்து நொய்யி. ஆனால் முக்கா நொய்யி மாதிரி இருக்காது, ஓரளவுக்கு நொய்யி மாதிரி இருக்கும், ரொம்ப நொய்யாகவும் இருக்காது. இது வந்து நாங்கள் நாலு மாதம் இல்லைன்னா ஒரு மூணு மாதத்துக்காக வச்சு யூஸ் பண்ணிப்போம். அப்புறம் அப்பா வாரம் வந்து ஒரு ஆட்டு ரத்தம் வாங்கின்னு வந்தார். நான் தேவையில்லன்னு தான் சொன்னேன், ஆனால் அவர் ஆட்டு ரத்தம் வாங்கின்னு வந்துட்டார். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான், ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. நல்லா தண்ணி கலக்காத ரத்தம், ஓரளவுக்கு பரவாயில்ல, சாப்பிட்லாம். அப்படியே ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ்ஜுன்னு பார்த்தா இதுதான். அப்புறம் காலை சாப்பாடு வந்து ரெண்டு தோசை. தோசை வந்து அப்படியே இல்லை, அதை வந்து நாங்கள் டிஃப்ரெண்ட்டான ஒரு தோசையாக பண்ணிட்டோம். இது ஊத்தாப்பம் மாரி ஊற்றிட்டோம். அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் மாரி. இந்த ஊத்தாப்பத்தில் நெய் நெய் ஊற்றலை, எண்ணெய் தான். கேரட்டு, இது கேரட்டு, வெங்காயம், மிளகாய், அப்புறம் மேலே வந்து இட்லி தூள் கொஞ்சம் பொடி பொடியாக அப்படியே தூவி அப்படியே அதை சாப்பிட்டோன்னா காலைல ஒரு நல்லா செம டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்பலாம் சாப்பிடல, ஒரு ரெண்டு தோசை ரெண்டு இட்லி, ரெண்டு தோசை ரெண்டு இட்லி. தொட்டுக்க வந்து இது இட்லி சாம்பார். இட்லி சாம்பார் நல்லா தான் இருந்தது. இட்லி தூள் போட்டாலும் போடலாம், உங்கள் ஆப்ஷன். இன்னொன்று வேறு எதனா தூள் இருந்தால் கூட போடலாம். அதாவது நீங்கள் எதனா உங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தா பொடி கூட போடலாம். பத்தரை பத்தரைக்கு தான் சாப்பிட்டேனே, ரொம்ப லேட் ஆயிடுச்சு அங்கேருந்து வர்றதுக்கே.
காலை சாப்பாடு சாப்பிட்டு எதனா படிக்கலாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இன்றைக்கி மேக்ஸும் அப்படி மேக்ஸு அப்படி இல்லைன்னா தமிழ் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருந்தது. அயற்சொல் அயற்சொல் தமிழ் அயற்சொல் கொடுத்துட்டு அதை தமிழில் நம்ம கேட்குற மாதிரி, இப்போ டெலிவிஷன் இருந்ததுன்னா தொலைக்காட்சி அந்த மாதிரி இரு அதை மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி ஒரு கொஷின் கேட்பாங்க. ஒரு ஒன்று இல்லைன்னா ஒன்று தான் கேட்பாங்க, மேக்ஸிமம் ஒன்று தான் கேட்பாங்களே, அதில் ரொம்ப அதிகமாகலாம் கேட்கவே மாட்டாங்க. சரி, சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. தோசை வந்து நல்லா முறுவலாக நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. அப்புறம் கொல்லிக்கு இன்றைக்கி காலைல போக முடியல, அதான் சொன்னேன்ல காலைல நெல் குத்த போயிட்டேன், அப்புறம் அதுவே டைம் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, அப்புறம் வந்து மேக்ஸ் போட ஆரம்பித்தேன். மேக்ஸில் வந்து இன்றைக்கி சிம்பிளிஃபிகேஷன் தான். சிம்பிளிஃபிகேஷன் வந்து ரொம்ப easy, square root cube root sum மாதிரி தான் இருக்கும். நான் வந்து எதை ஃபாலோ பண்ணுறேன்னா, இது வந்து ஏஐஎம்என் ஏ, அதாவது இது அண்ணா யூனிவர்சிட்டி ச அண்ணாமலை பல்கலைக்கழகம் இருக்குதுல்ல, அவங்க நடத்துகிற ஒரு government channel A I M T N government channel. அவங்களே கவர்மெண்ட் எக்ஸாமுக்கெலாம் ஒரு சேனல் மாரி உருவாக்கி எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வீடியோ போட்டு நம்மளுக்கு நல்லா கிளியராக பண்ணுவாங்க. அப்புறம் மதிய சாப்பாடு சாப்பிட்டு கொ சாயந்தரம் கொல்லியில் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்பா. தண்ணி பாசனம், அப்புறம் மருந்து அடிக்கணும், ரெண்டுத்துக்கும் ரெண்டுமே சொன்னாங்க. மருந்து வந்து வாங்கின்னு வந்துட்டாங்க. மருந்து வந்து விற்கிற விழுப்புரத்தில் போய் வாங்கின்னு வந்தாங்க, காவியான்னு சொல்லிட்டு ஒரு கடையில், அந்த கடையில் வாங்கின்னு வந்தாங்க. அப்புறம் கொல்லிக்கு வந்தாச்சு சாயந்தரம் ஒரு நாலு மணி வாக்கில். மருந்து அடிச்சிட்டோம். மருந்து அடிச்சுட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை, மருந்து அடித்தும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா மருந்து அடித்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நல்லா சரி மழை நல்லா காட்டு காட்டுன்னு காட்டிடுது. ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா பேஞ்சிருந்துருக்கும். அப்புறம் வானத்தை கூட பாருங்கள் மக்களே, அந்த அப்படியே வானம் வந்து கரும் மேகமூட்டத்தோடு காணப்படுமே. ரொம்ப ச மருந்து வந்து நானூறுரூவா, நானூறுரூவாவும் தண்டமாக தான் போச்சு. நல்லா க நல்லா கால் இறங்கி வருது, மழை வந்து நல்லா வெளுக்க போகுது. அப்புறம் நைட்டு சாப்பிட்டு தூங்கிட்டேன் மக்களே. இதுதான் இன்னைய விலாகு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த விலாகில் சந்திப்போம் மக்களே. நன்றி.